Bhakti Prime channel நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கான ராசி பலன்களை காண்போம். இன்று சந்திராஷ்டமம் இருக்கும் ராசி கடகம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் வீட்டில் அனாவசிய வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் திறமைகள் அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணப்படும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் குடும்பத்தினரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் வேலையில் முழு அர்ப்பணிப்புடன் உழைப்பீர்கள். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளசிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பழுப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சில தடங்கல்கள் ஏற்படும். கவனமாக இருங்கள். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். வழிபட வேண்டிய தெய்வம் பிரம்மா. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களின் கோபத்தை குறைப்பது நல்லது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று பெரியோரின் ஆசிர்வாதம் கிடைக்கும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள். மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் புதிய திட்டங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று முதலீடுகள் நல்ல லாபம் தரும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரன். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத இடம் மாற்றம் ஏற்படும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை.